Hello friends, வணக்கம். Welcome to Missus samayalarai. நாம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னா, ரொம்பவே ஸ்பாஞ்சியான டேஸ்டான சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போறோம். பால் பன் அப்பம். ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியான இந்த பால் பன் அப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எல்லா வீடியோஸும் பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இந்த பால் பன் அப்பம் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்து அதுல மிதமான சூட்ல இருக்க மாதிரி ஒரு கப் பால் எடுத்துக்கலாங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். ஒரு கப் பாலுக்கு அரை கப் சர்க்கரை சேர்த்து சர்க்கரையை நல்லா ஒரு விஸ்கு ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. சர்க்கரை நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு டீஸ்பூன் ஈஸ்ட் சேர்த்துக்கலாங்க. இது இன்ஸ்டன்ட் ட்ரை ஈஸ்ட் தாங்க சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இதை ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி இது அப்படியே ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும். ஈஸ்ட் அப்பதான் நமக்கு நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் இருக்கு பாருங்க. ஈஸ்ட் நல்லாவே வந்து பொங்கி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் இதுல ரெண்டு டேபிள் ஸ்பூன் வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு சிட்டிகை உப்பு, ஒரு முட்டை ஃப்ரிட்ஜில் வச்சிருந்தீங்கன்னா அதோட கூலிங் எல்லாம் போனதுக்கு அப்புறம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் வந்து மைதா சேர்த்துக்கலாங்க. நீங்க மைதாக்கு பதிலு கோதுமை மாவு கூட சேர்த்து செய்யலாங்க. இப்போ இது கட்டிகள் எதுவும் இல்லாம ஒரு விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா ஒரு ஸ்மூத்தான மாவு க பதத்துக்கு நமக்கு வரணும். இதுக்கு எக்ஸ்ட்ராவெல்லாம் தண்ணி தேவைப்படாதுங்க. அந்த ஒரு கப் பால்லயே நமக்கு கரெக்டா இருக்கும். பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்மூத்தா இருக்கு. அடுத்ததா இப்ப இதை நம்ம பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்ல ஒரு பேன் வச்சுட்டு நான் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதுல ஒரு குழிக்கரண்டி எடுத்து இந்த மாதிரி குழிக்கரண்டி ஃபுல்லா எண்ணெய் வர மாதிரி நல்லா அதுல முக்கி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்ப அந்த குழிக்கரண்டிலேயே நம்ம ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு சூடா இருக்க எண்ணெய் இருக்கு இல்லையா, அதை இந்த மாதிரி நம்ம எடுத்து எடுத்து ஊத்திக்கலாங்க. இந்த மாதிரி எடுத்து எடுத்து நம்ம ஊத்தும் போது போண்டா வந்து அதுவே நமக்கு எழும்பி வரும், கரண்டியில ஒட்டாம வரும். லைட்டா அந்த கலர் மாறின உடனே இந்த மாதிரி கரண்டியை கவுத்து போட்டீங்கன்னா கரண்டியில ஒட்டாம இது மாதிரி வந்துரும். இப்போ நம்ம ஸ்டவ்வை சிம்மிலே வச்சு இதை வேக வச்சுக்கலாம். இப்ப நான் திருப்பி போட்டிருக்கேன் பாருங்க, பார்க்கும்போதே சூப்பரா இருக்கு பாருங்க. இதே மாதிரி நம்ம அடுத்த இதையும் நம்ம ஊத்திக்கலாம். கரண்டில அந்த சூடான எண்ணெயை எடுத்துக்கிட்டு அதுல ஒரு கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி சூடான எண்ணெயை அதுல தெளிச்சு தெளிச்சு நல்லா வேகணும். பாருங்க, அது கரண்டில ஒட்டாம இருக்கு. இதே மாதிரி மீதி இருக்க எல்லா மாவுலையும் நம்ம ஊத்தி எடுத்துக்க போறோம். இப்ப இது நல்லாவே வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்கும் போதே அது வெந்தது தெரியும். ஏன்னா அந்த எண்ணெயோட சலசலப்புல அடங்கி நல்ல கலர் வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர்ல வரும். நம்ம எடுக்கிற மாவுக்கு பதினஞ்சு பன்ஸ் கண்டிப்பா வருங்க. நீங்க எடுக்கிற கரண்டியை பொறுத்து அளவுகள் கொஞ்சம் மாறுபடும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதாங்க, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஸ்பாஞ்சியான ரொம்பவே சாஃப்டான டேஸ்டான ஒரு பால் பன் ரொம்பவே ஈஸியா நம்ம பண்ணிட்டோம். அதுவும் வீட்டுல இருக்க குறைந்த பொருட்களை வச்சு ரொம்பவே சாஃப்டான ஒரு பன்ஸ் ரெடி பண்ணிட்டோம். இதை ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங்ல டீ காஃபி கூட வச்சு கொடுத்து பாருங்களேன், ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு லைக் பண்ணுங்க. வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.